அவளே தெரியலையே.
வரிசையை இப்போ எடுத்து என்ன செய்ய போகிறோம்ல?
சும்மா எடுத்து வைப்போம்.
குழந்தை உட்காந்துருக்கல அதில் யாரு?
எங்க போறாங்க பாருங்க. வீட்டுல கொண்ட கூட சொல்லுங்க. மழை வேற பெய்யுது, ஏன் வெளில வருது?
எங்க போனதே இல்லையா? வந்துச்சா இல்லையா?
சொல்லிட்டேன் சார், ரெண்டு வாட்டி சொல்லிட்டேன், வரேன்னாங்க.
அதுல அஞ்சு வேணாமா?
ரெண்டு பேருமே வந்துட்டாங்க.
நானே
அவன் விஜய் எங்க?
உட்காந்துருக்கேன். போதுமா? ஆஃப் பண்ணுமா?
தம்பி தம்பி வாங்க.
இரு மாமா.
மாலை ஆ வெயிட் வெயிட் பண்ண வைக்கணும். இந்தா எடு.
கையை விட்டு இந்த சைடு.
ஆ போட்டு. ஆ இல்லை இல்லை மொதல் போடுங்க. போட்டு அப்புறம் குறுக்கால போட்டுக்கலாம். ஓகே. ஆ கையை விடு பாப்பா. ஆ
கையிலையும் வையி, ரெண்டு கண்ணத்துலையும் தடவு.
கன்னத்தில் உங்கள் ம மருமகளுக்கு நிறையா தடவுங்க.
ஏய், முல்லை பண்ண வச்சுக்க மாட்டேன்.
கொட்டை எடுக்கிறியாடி?
ஆமாம், அதை எடுக்கிறேன் எடுக்கிறேன். நல்லா தடவி குங்குமம் வச்சிடுங்க.
இந்தா குங்குமம் இருக்கு பாரு, வச்சு விடு.
வைங்க வைங்க, கரெக்டு தான்.
வைங்க வைங்க, கரெக்டு தான்.
வைங்க. ஆ ஆசீர்வாதம். ஆ கொஞ்சம் கொஞ்சோண்டு எல்லாரும் எல்லாரும் ஒன்றா போதும். நலுங்கு வைக்கிறது யார் வைக்கிறது?
ஜீனி
ஆ
அவ்வளோதான். நைனா பொட்டு வைக்கிறதா வச்சுட்டீங்கன்னா அப்புறம் அலும்பு வைக்கலாம்.
அப்படியே ஒரு சில குரூப் அப்படியே அப்படியே சுற்றி எடுங்க.
பூ எடுத்து பூ எடுத்து தலையில் போட்டுட்டு ஜீனியை போட்டு ஜீனி வாயில போட்டு.
பாபா கையை கையை எடுக்கிறீங்க நீங்கள்.
அப்புறம்
மாமா எடுங்கன்னா கையை எடுக்கிறீங்க. மாமாவை சேர்த்து எடுங்க.
என்ன அது
அதில் கையில் குங்குமம் இருக்கும். இருந்தா என்ன செய்யுது?
ஐசா ஐசா மாமா.
இறக்கி விடணும்.
ஏற்றி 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 இறக்குங்க, அவ்வளோதான்.
ஏ ஏற்றி நிமிந்து உட்காரு பாப்பா, நல்லா அழகா நிமிந்து உட்காரு.
ஆ
ஏன் அப்படி உட்காந்துருக்க? நல்லா கையை சும்மா வச்சுக்க, சாதாரணமா. நீ சா ஆ அவ்வளவுதான்.
யாரும் சொல்லுவீங்க மேல கையை ஏன் அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு?
ஓடிட்டான்.
அவங்க சித்தி எல்லாம் இருக்காங்க, வைங்க. லட்சுமி, நீ வை.
நான் வைக்கிறேன். அந்த அத்தை எல்லாம்
அது சடங்கு சுத்தினாதான் செய்யணும்.
எங்க வீட்டுல வந்தவங்களும் இருக்கிறவங்களும் யாருமே தெரியல. வண்டியில அழைச்சிட்டு வந்தவங்க சொல்லல ஒரு கால் தோடு எங்கன்னு.
வந்தவங்க
அப்ப டேரக்டா வாங்கி எங்க மீதி இருப்பி நான் ஓடுறது சாவியும் இல்ல.
எதுக்கு போய் எடு சரவணா?
இது இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், நீ நில்லு நில்லு நில்லு.
அவங்க ஸ்டைலாக நின்று எடுங்க, வைங்க, அப்போ தான் போட்டோ எடுக்கலாம்.
ஆ, இப்படி திரும்பி பாருங்க, இங்க பாருங்க.
ஆ, நீ பாப்பாவை எடுறா, வைக்கிறவங்கள எடுக்க நான் பாப்பாவை எடு.
ஆ எடு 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 எடு. கரெக்டாக
போடவும் கூடாதுங்கிறாளுவோ.
ஆ ஆகாமி ஆகாமி இங்கே பாரு.
போடுங்க, இதுல போடுங்க.
ஏன் இங்கே வா, மேலே வந்து பார்த்தா.
கொண்டா உந்தோட யாரையா கொடு போடு.
மெதுவா மெதுவா.
லேசாச்சுக்க எண்ணெய் ரொம்ப
இல்லை பார்த்து பார்த்து பார்த்து, போதும் போதும்.
எண்ணெயை தொட வேண்டாம், எண்ணெயை தொடாம இருந்தால் அருகம்புல்லை மட்டும் வச்சுக்கோங்க.
தொட வேணாம்.
சீனி கொஞ்சோண்டு போடு.
ஆ அவ்வளோதான்.
குளிக்கிறதெல்லாம் இல்லை, அது எண்ணெய் கோத்துக்கிட்டுனா தலை காயாது.
வளமுடன்.
ஏன் கிளம்பிட்டீல வீட்ல இருந்து?
தண்ணி வச்சிங்களா?
என்ன வீட்ல இருந்தே கிளம்பல? நீ எடுத்துட்டு வர வேண்டியதானே நீ கையில வரக்குள்ளேயே.
ஆ
ஆமா, ஆ நல்லா இருக்கேன்.
வாங்க. உழு உழு உழுவே உளுத்து கும்பிடு பாப்பா.
நல்லா இரு, நல்லா இரு.
ஆ
நீ சும்மா பிள்ளைய உழ வைக்காதீங்கம்மா. ஏன்?
அது எந்திரி.
இருங்க இருங்க.
என்ன
அண்ணா இருக்கானா?
கையை அப்படி எடுத்துக்க பாப்பா.
ஆ, தஞ்சாவூர் போயிட்டு வந்து வீட்டுல அண்ணா இருக்கானா? தெரியாது எனக்கு.
ஆ, அந்த
சரி, ஏதாவது ஆக்கி வச்சுட்டு போகலாம்ல, சாப்பிட்டு போகலாம். ஆக்கி சாப்பிட்டு சமைச்சு வச்சுட்டு வந்துருக்கலாம்ல.
ஆ, இது மேலே மாட்டி.
இருமா, இப்ப சிலிண்டர் வந்துருமா போறதுக்குள்ள?